கருணாநிதி அவர்கள் எழுதின புத்தகத்தை நீங்கள் அரசுடன் இருக்கிறீங்க ஐயா காப்பா ரவணன் ஐயா இன்குலாப் போன்ற எண்ணற்ற எழுத்தாளர்கள் அவர்களுடைய எழுத்துக்களை எல்லாம் நீங்க அரசுடைமையாக்கிறீங்க ஏன் பெரியார் ஆதாரமா எடுத்து எடுத்து காணொலிகளை போடுறோம் அப்புறம் பொய் பொய்னா பாஜக இப்போ இப்ப இப்படி பேசுவோம் நாங்க பாஜகவின் வீட்டின் தன்னுடைய பிறந்த நாள் செய்தியில் என்னுடைய பிறந்த நாள் செய்தி அப்படின்னு வெளியிட்டது விடுதலையில் பார்ப்பனர்கள் நம்மில் மக்கள் அப்படின்னா நமக்கு கீழான சாதி மக்கள் அதாவது இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் இவர்கள் எல்லாம் நமக்கு எதிரிகள் இந்த கும்பல்கள் இந்த குழுக்கள் நமக்கு எதிரானவர்கள் நமக்குங்கிறதுல யார் யார் நமக்குங்கிறது யார் பார்ப்பனன் எதிரி நம்மில் கீழானவர் அந்த கீழானவன் யார் நம்மில் எவனும் கீழா இருக்கக்கூடாது அவனை மேலே உயர்த்தி விட வேண்டும் உயர்ந்தவன் தாழ்ந்தவன் இருக்கக்கூடாது அதான உங்க கோட்பாடு சமதர்ம சமூகம் சமத்துவம் அதான சமூக மாற்றம் அதான சமூக முன்னேற்றம் சமூக சீர்திருத்தம் நமக்கு கீழே உள்ளவர்கள் கீழானவர்கள் கிறித்தவர் இஸ்லாமியர் இவரெல்லாம் எதிரின்னா அப்ப நம் அது எங்க அந்த எந்த இனம் எந்த இனம் நம்மில் கீழானவர்கள் நம்மில் கீழானவர்கள் அப்படின்னா இதைவிட கொடிய தீண்டாமை சிந்தனை ஏதாவது உண்ட அது யாரு உங்கள கீழான யாரு யாருன்னு சொல்லு அம்பேத்கர் மாதிரி இல்ல எனக்கு நான் யாருக்கு அடிமை இல்லை எனக்கு யாரும் அடிமை இல்லை அந்த கோட்பாடு மாதிரி இல்லையே நம்மில் கீழானவர் அதை யாரு இந்த சான்று கேட்குற விளக்கம் கேட்குற பெருமக்கள் இல்லை இந்த திராவிடம் தான் இந்த பெரியாரிய கோட்பாடு தான் இந்த திமுக தான் எங்களுக்கெல்லாம் பாதுகாப்புன்னு சொல்ற கிறித்தவ இஸ்லாமிய பெருமக்கள் இஸ்லாமியர் கிறித்தவர்கள் எதிரிகள் என்று சொல்றது எப்படி இஸ்லாமியெல்லாம் படித்ததுனால தான் நமக்கு வேலை வாய்ப்பு குறைஞ்சி போச்சுன்னு சொன்னதை எப்படி எதிர்க்கிறீங்க எப்படி எதிர்க்கிறீங்க பார்ப்பனனுக்கு பயந்து நம்ம இஸ்லாமியர்களுக்கு இருக்கு அப்படி கூட சொல்ல துளுக்கர்களுக்கு கொடுத்த இடஒதுக்கீடு சாணியில கால் வைக்கிறதுக்கு பதிலாக பயந்துகிட்டு மலத்துல கால் வச்சதுக்கு சமமாயிடுச்சுன்னு சொல்லி சொன்னதை நீங்க எப்படி பாக்குறீங்க இதுக்கெல்லாம் சான்று கேட்கல தமிழர் அரசு தமிழ் தமிழர் என்று பேசுவதெல்லாம் பித்தலாட்ட கருங்காலிகள் பேசுனதுக்கு நீங்க சான்று கேட்கல தமிழர்னு பேசுறதுதான் இன துவேசம் இன எதிரிகள்னா யாருக்கு எதிரி தமிழர்கள் நாங்கள் தமிழர்கள்னு பேசுறது எந்த இனத்துக்கு எதிரி திராவிட திராவிட இனத்திற்கு எதிரினா யார் திராவிடன் யார் திராவிடர் அது எப்படி தமிழர்கள் இங்கேயுமே ஒரு திராவிட இனம் தனியா இருக்கா தனியா இருக்கா இதுக்கெல்லாம் ஏன் நீங்க சான்று கேட்கல மூவாயிரம் ஆண்டுகளா இருக்கிற உங்க தமிழ் தாய் உங்களை எல்லாம் படிக்க வச்சாலா அப்படின்னு கேக்குறீங்க இல்ல அப்ப மூவாயிரம் ஆண்டுகளா நாங்க படிக்காமலையா வள்ளுவன் வந்தான் கம்பன் வந்தான் கபிலன் வந்தான் இளங்கோ வந்தான் அவை அறிவு மூதாட்டி வந்தால் இலக்கியங்கள் இத்தனை காப்பியங்கள் இதெல்லாம் வந்தது ஆக சிறந்த வாழ்வில் நன்னறி வகுத்து கொடுத்திருக்கான் வள்ளுவன் உலகம் புற கொண்டாடிக்கிட்டு இருக்கும் போது அந்த அது வந்து மலம்னு சொல்றது இதெல்லாம் எப்படி வந்தது படிக்க வைக்காம தான் வந்ததா அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் ஆழ்வார்கள் அவங்களா குப்பையா இலக்கியத்தில் பக்தி இலக்கியம் அல்லது ஏதோ ஒண்ணு அதையெல்லாம் நீங்க கூப்பிங்க ஒரு முட்டா பைய கம்பன் ஒரு முட்டாப்பைய அவன் ஒரு எதிரி ஒரு எதிரி இதெல்லாம் எதிரிங்கிறீங்க படிக்கவே இல்லைங்கிறீங்க நாங்க கல்வி சிறந்த தமிழ்நாடு புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடுங்கிற பாரு ஒரு காலம் தானே இப்ப எது சரி எது சரி கல்வியில் சிறந்த தமிழ்நாடுங்கிறான் புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு வள்ளுவன் தன்னை உலகினுக்கே கொண்ட யாம் அறிந்த புலவரிலே போல் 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 வள்ளுவன் இளங்கோ பூமிதனில் யாங்கேனும் பிறந்ததில்லை உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லைங்கிறான் இவர்களை போய் பேசி தெரியல உண்மை வேறு இது புகழ்ச்சி இல்லைங்கிறான் நீங்க முட்டால் படிக்கல அவன் முட்டால் திருக்குறள் திருவள்ளுவே ஒரு முட்டால் அப்படின்னா நீங்க எவ்வளவு காலத்துக்கு நீங்க இது பண்ணுவீங்க அம்பேத்கரையும் பெரியாரையும் ஒப்பிடுறது மாதிரி ஒரு ஏதாவது ஒண்ணு இருக்கா ஒரு முரண் இருக்கா ஒரு முரண் இருக்கா சிலைய ரெண்டு ஒன்னா வச்சா ஒன்னாயிருமா ரெண்டு பேர் சிந்தனை ஒன்னா ஆனால் அம்பேத்கர் உலகத்திலே ஆக சிறந்த கல்வியாளர் இவர் என்ன இவர் யாரு முதலில் அவன் ஆகப்பெறும் தத்துவார்த்தவாதி இவர் யாரு தான் தோன்றதெல்லாம் பேசிட்டு போறது அவன் உலக பொதுமைக்கான சித்தாந்தவாதி வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட இனத்தின் மக்கள் ஒரு நாள் தங்களுக்கான வரலாற்றை தாங்களே அண்ணல் அம்பேத்கர் கோட்பாடு ஒரு சமூகத்திற்கா ஒரு இனத்திற்கா உலக பொதுமைக்க பொதுமைக்க சொல்லுங்க உரிமைகளை பிச்சை கட்டு பெற முடியாது போராடி தான் பெற்றாக வேண்டும் போதிச்சது ஒரு இனத்திற்கா ஒரு சமூகத்திற்கா ஒரு நாட்டுக்கா உலக பொதுமைக்க யூனிவர்சல் தாட்ஸ் நான் யாருக்கும் அடிமை இல்லை எனக்கும் யாரும் அடிமை இல்லை இது யாருக்கானது அப்படி ஏதாவது ஒரு கோட்பாடு சொல்லுங்க சிந்திச்சது பேசியது எழுதலாம் தமிழ் பேரினத்திற்கு எதிரானது தமிழ் சனிய தமிழ்ல என்ன இருக்குது தமிழ் ஒரு காட்டுமிராண்டி மொழி சரி நீங்க எந்த மொழியில பேசினீங்க வாழ்நாள் மூலமாக எந்த மொழியில எழுதுனீங்க இந்த கோட்பாடுகளை இந்த சனியன்ல தானே இந்த சனியில் தானே பேசுனீங்க அப்பா எந்த கோட்பாடு உறுதியானதா இருக்குது ஆதாரம் எல்லாத்தையும் எடுத்து மறைச்சு வச்சுக்கிட்டு வெளியிடுங்க நான் எடுத்த ஆதாரம் இப்போ நான் வெளியிட்டு இருக்கிறோம்ல என் பிள்ளைகள் வெளியிட்டு அந்த ஆதாரம் பத்தல அப்படின்னா நீங்க அரசுடமே ஆக்கிட்டு சரியான ஆண்மக்கள் என்கிட்ட ஆதாரம் கேட்டு தர எழுந்து வந்ததெல்லாம் திராவிடம் அது இது பேசி எங்களை ஒழிச்சு முன்னாடி வந்த என் தாத்தன் பாட்டு நசுக்கி தள்ளிட்டீங்க இது பிரபாகரன் பிள்ளைகளின் காலம் இது ஒருத்த எதிர்நிக்க முடியாது கருத்தியலாவோ அரசியலாவோ சும்மா வந்து பேசிக்கூடாது

எதிரிகள் சரி இஸ்லாமிய கிருத்தவன் யாரு நீங்க யாரு பெரியார் நீங்க யாரு இங்க இருக்கிற இஸ்லாம் கிருத்தவன் யார் அவ்வளவு இந்த மண்ணின் மக்கள் தமிழை தாய்மொழியாக கொண்ட பூர்வீகுடைய மக்கள் சாதிய இழிவு தீண்டாமை கொடுமையை சகிக்க முடியாமல் இந்த மார்க்க மதத்தை ஏற்று வழிபாட்டு போனவன் தெரியுமா தெரியாதா அப்புறம் நீங்க அவனை வந்து வேற நாட்டவன் அவன் கொடுத்த இடஒதுக்கீடு தப்புன்னா எப்படி ஆனா தான் எங்களுக்கு பாதுகாப்பு பேரரன் அப்படின்னு நாங்க நம்பிக்கிட்டு இருக்கணும் எந்த இடத்துல எங்களுக்கு நின்று என் மொழியே இழிவு அது ஒரு சனியா அது அதை விட்டு ஒளின்னு சொன்ன அன்னைக்கே உங்க கோட்பாடு தரிஞ்சு போச்சு மொழிதான் எனக்கு மட்டும் இல்ல உலகத்தில் எல்லா தேசிய இனத்திற்கும் கலை இலக்கியம் பண்பாடு வழிபாடு வரலாறு அறிவியல் அரசியல் எல்லாத்தையும் தருவது மொழிதான் மறக்க முடியுமா அப்ப அந்த மொழியை நீங்க என்ன முற்போக்கு என்ன சமூகம் சீர்திருத்தம் எது என்ன இருக்குது இத்தனை எடுத்து வைக்கிற எதுக்குமே சான்று கேட்காது நீங்க இதுக்கு சான்று கேட்குங்க பெரியாரின் எழுத்துக்களை அரச உரிமையாக்கிட்டு என்ன தரேன் இப்போ நான் தந்த அந்த சான்ற பத்தல அவ்வளவுதானே வந்து கேளு நான் வீட்டுக்கு தனி சொத்தா ஆதாரம் கேட்டா அதுக்குள்ள தான் எடுத்து வெளியிடுங்க

நீங்கள் என் என் இன முன்னோர்களை எங்கள் அடையாளங்களை எங்களுக்கான பெருமைகளை மறைக்கும் போது அதை ஒழிக்க வேண்டிய தேவை வருது நீங்க நீங்க பெரியார் பேசினாரு பெரியாரு சாதி ஒழிப்பு பேசினார் பெரியாரும் பெண்ணியும் பேசினார் பேசாம போயிருப்பான் பெரியார் தான் அப்படிங்கும்போது நீ என்ன சமூக சீர்திருத்த பண்ணிட்டவள் பெரியாருக்கு கொள்கை இருந்தாரு இப்ப நான் கேக்குறதுக்கு பதில் சொல்ல பெரியாரை பேசுறவங்களுக்கு தான் இந்த பகுதில பேசுறேன் நீங்க நீங்க என்ன நிச்சறிங்க இப்ப நீங்க பெரியார் இல்ல பெரியாரை எடுத்துக்கிட்டியா வர நீ வரவே எனக்கு பதில் சொல்லு வல்லலார் எங்கள் மூதாதை வல்லரார் வைகுந்தரை தாண்டி என்ன நீ சமூக சீர்திருத்தாங்க பண்ணீங்க

திராவிடம் திருடன் அது என்ன திருடங்கிற ஆமா திருடன்னு சொல்ற நீ குருடங்கிற ஆமா குருட அறுபது ஆண்டுகளா நீங்க திருடி இருந்த தெரியாம இருந்த நாங்கள் குருடர்கள் தான் காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறுது என் தலைவனை ரெண்டாயிரத்தி எட்டு பிப்ரவரியில நான் சந்திக்கிற வரை நான் இந்த திராவிட இந்த திருட்டு கூட்டத்தில் ஒருத்தனாதான் இருந்தேன் சந்திச்ச பிறகுதான் தமிழன் தமிழ் தேசியம்னா என்ன தமிழனுக்கு தேவையான அரசியல்னா என்ன அப்படின்னு வந்த பிறகுதான் இது இந்த அரசியலை கட்டமைக்கிறேன் அதுக்கு கூறுக்க வந்து இது பெரியார் இது திராவிட மாடல் பெரியார் இல்லை என்றால் ஒன்றும் இல்லைன்னா என்ன நீங்க பண்ணிட்டீங்க சிங்காரவேலர் சிவானந்தா அயோத்தியாச பண்டிதர் ரெட்டமலை சீனிவாசன் இந்த கிபி விஸ்வநாதன் முத்தமிழ் காவலர் அண்ணல் தங்கம் மறைமலை அடிகள் இவெல்லாம் ஒண்ணுமே கிடையாது முத்துராமலிங்க தேவர் காமராஜர் கக்கன் எல்லாத்துக்கும் மேலாக ஒருத்தருங்க எங்கள் பாட்டன் வாவுச்சி சிதம்பரனார் பார்த்தார் ஒண்ணுமே ஒன்றுமே செய்யல இவர் மட்டும்தான் இப்ப நீங்க ஒன்று கேளுங்க இங்க பாருங்க இந்த பக்கம் பெரியார் பெரும் சொத்துக்கு அதிபதி சொத்துக்கு ஒரு வாரிசு தேடி எழுபத்தி ரெண்டு வயசுல இருபத்தாறு வயசு பெண்ணை திருமணம் செஞ்சு வச்சுட்டு போயிட்டார் ஒருத்தர் தன் அப்பா நீ வழக்கறிஞர் தாத்தா வழக்கறிஞர் இவர் வழக்கறிஞர் யாரு எங்கள் பாட்டன் வாவுசி ஒரு தரவன் பலாயிரம் ரூபாய் சம்பளம் இவ்வளவு சொத்து பெரும் அந்த எல்லாம் நாட்டின் விடுதலைக்கு வித்து செலவழித்து மானங்காக்க சுதேசி கப்பல் வாங்கி ஓட்டிய பெருந்தகை கப்பல் ஓட்டிய தமிழன் என்று பெயர் விட்டவன் எல்லாராலும் போற்றப்படுகிறவன் இந்த மண்ணின் விடுதலைக்கு மாடு செக்கை இழுத்தவன் செக்கிழுத்த செம்மல் இழுத்த செக்கு இன்னும் கோவை சிறையில் இருக்கு இன்னும் இருக்கு செக்கெழுத்து சிறைப்பட்டு எல்லா சொத்தையும் வித்து நாட்டு விடுதற்கு வெளியில வந்துட்டு கடைசி காலத்தில் வறுமையில மண்ணெண்ணை வித்து பிழைக்கிற ஏழ்மை வறுமைக்கு தள்ளப்பட்ட மகத்தான ஒரு மகன் தன்னுடைய மகன் படிச்சவனுக்கு வேலை இல்லை ஐ பெரியாருக்கு எழுதுறாரு ஒரு கடிதம் இந்த மாதிரி பெரியார் நீங்க வந்து நீங்க உங்க நீங்க சொன்னா இந்த அரசுக்கு சிபாரிசு பண்ணீங்கன்னா என் மகனுக்கு காவல்துறையில ஒரு போலீஸ் உத்தியோகம் கிடைக்குதுங்கிறாரு சொல்றாங்க நீங்க சிபாரிசு செய்ய முடியுமா அப்படின்னு அவள பெரிய மகன் ஒரு கடிதம் எழுதுறாரு இந்த கடிதத்தை என் பாட்டன் இவருக்கு ஒரு சிபாரிசு கடிதம் கேட்டு எழுதுனத அப்படியே பத்திரப்படுத்தி அவர் வீட்டுல வச்சிருக்கீங்க இத படிக்கும் போது எனக்கு என்ன என்ன சொல்ல வருது உங்க ஆள் ஒண்ணு இல்ல எனக்கு சிவாஜி கடிதம் எழுதணும் தான் இப்படி காட்டுறதுக்கு வச்சிருக்கீங்க எதுக்கு வச்சிருக்க எதுக்கு வச்சிருக்கீங்க நீங்க என்ன என் பாட்டன் வாபூசிய விட நீங்க இங்க சிறந்து இந்த நாட்டுக்கு மண்ணுக்கு நீங்க அவன் வாழ்க்கை முழுக்க சிறையில் இருந்து சொத்த அழிச்சான் நீங்க அழிச்சது இந்த சொத்தை பாதுகாக்க வாரிசு தேடி நின்ற நீங்கள் அவெல்லாம் மண்ணின் விடுதலைக்கு சொத்தை வித்து போராடுங்க போராளிகள் நீங்க வாரிசு தேடிய முதலாளி நீங்க எப்படி நீங்க ரெண்டு ஒண்ணுங்கிறீங்க நீங்க கேக்குறீங்க அன்னைக்கு தெளிவில்ல அன்னைக்கு படிக்கல இன்னைக்கு தெளிவு வந்துருச்சு எதுக்குறேன் இதுதான் கண்ணதாசன் சொல்றாரு நான் வந்ததுல இருந்து இந்த வந்ததிலிருந்து இருந்து சரியா தானே போறேன்

கரைந்து வருதுன்னா எதுக்கு கரைந்து வருது ஒண்ணுமே இல்ல பயப்படாம போ போ பயப்படாத ஒருங்கிணைப்பாளர் எதை பேசுறாரு துணைவேந்தரை நீ எதிர்த்தியா நான் எதிர்த்தன திராவிடர்கள் ஆட்சி இருக்க நீங்க எதிர்த்தியெல்லாம் நான் எதிர்க்கிறேன்னா புதிய கல்வி கொள்கையை ஏத்துக்கிட்டு எல்லா இடத்திலையும் இல்லந்தேடி கல்வி இதையெல்லாம் ஒத்துக்கிட்டு திணிச்சிக்கிறது நீங்களா எதிர்த்து அன்னையிலிருந்து போராடி கல்விக் கொள்கை நம் பிள்ளைகளுக்கு எழுதி மரண சாசனம்னு பேர் அறிஞர்கள் எழுதிருக்க அதை ஏற்க கூடாதுன்னு போராடுறது நான் நீங்க மறைமுகமா இதே ஆளுநரோட தேநீர் குடிக்கிறது கை குளிக்கிறது எல்லாம் பண்ணிட்டு நான் நாயங்க திசை திருப்பினி ஒன் நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர் வச்சிருக்க அதிகாரம் வச்சிருக்காண்டபுடி

நீங்க இந்த இந்த இங்க பாருங்க பல்கலைக்கழகத்துக்கு வேந்தர்களை ஆளுநரை நியமிக்கலாம் நீங்க எதிர்த்து அதுக்கு எதிர்த்து போராட்டம் நடக்குதா அதுக்கு எதுக்கு போராட்டம் நடக்குதா நீங்க நடத்துறீங்களா அப்ப இருந்து எதிர்த்து சண்டை போடுறது நாங்க புதிய கொள்கை கொள்களை ஏற்கனால் எங்களுக்கு வந்து பணம் தர மாட்டேங்கிறாங்க அது புலம்பிக்கிட்டு இருக்கிறது நீங்கள எந்த குற்றச்சாட்டு இசை நீங்க அந்த பொறப்பு அந்த வளர்ப்பு அந்த பழக்கம் உங்களுக்கு

நீ ஒரு ஐபிஎஸ் கேடர் நீ வந்து பத்திரிகையாளர் சந்திச்சு பேட்டியே கொடுக்க கூடாது நீ நீ போயிட்டு ஒரு அரசியல் கட்சியை அது பிரிவினைவாத கட்சியும் பேசவே கூடாது நீ போலீஸ் கான்பரன்ஸ் போய் நீ எப்படி பேசுவ உனக்கு மரவே தெரியல நீ என்னத்தை படிச்ச நீ அவர் விடுங்க விடுங்க வரை கேட்டதுல இது உருப்படியான கேள்வி கேளுங்க அத இவர்கிட்ட கேளுங்களேன் திராவிட திருவாளர் கேளுங்களா கேளுங்க கேளுங்க கொடுஞ்செயல் தொடருது இதை தொடராமல் தடுக்கணும்னா இந்திய நாட்டை ஆள்கிற அந்த தல அதிகாரங்கள் தான் சரி பண்ணணும் இதே மாதிரி ஒரு மீனவரை கைது பண்ணி குஜராத் மீனவரை கொண்டு போற போது இந்திய கடற்படை விரட்டி போய் திரட்டி அவரை தடுத்து மீட்டுக்கிட்டு வந்தது செய்தி இருக்குது வளைவழியிலேயே படங்கள் இருக்குது நீங்கள் காணொலி இருக்கு பார்க்கலாம் அந்த மாதிரி ஏன் இந்த மீனவர்களை நீங்கள் கைது செய்கிறதா இப்போ தான் காரைக்காலில் நீங்கள் பண்ணிருக்கீங்க ஆனால் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டை சேர்ந்த நாகப்பட்டினம் ராமேஸ்வரம் மீனவர்களை நீங்கள் தொடர்ச்சியாக சிறை பிடிக்கிறீங்க சிறைபிடிக்கிறீங்க கேட்டால் எல்லை தாண்டி வர்றோங்கிறீங்க எல்லையை கடலுக்குள்ளே யார் வகுத்து புகுத்து பிரித்து வச்சிருக்கறது இதுக்கு ஒரே தீர்வு கச்சத்தீவை திருப்பி எடுக்கிறது ஒன்றுதான் கடல் பரப்பு தூரம் தீர்வை விட்டுட்டு கேட்டு என்ன செய்ய முடியும் ஒருவேளை நான் தமிழ்நாட்டுக்கு அதிகாரத்துக்கு வந்த பிறகு நீங்க கேளுங்க நான் தான் சொல்றேன் என்னை உட்கார வச்சிரு என் மீன் தோட்டுட்டான் அடுத்த நொடி கையெழுத்து போட்டு இந்த பதவிக்கு நான் பொருத்தமில்லாதவன் இறங்கிறேன்னு தான் சொல்லு பாற்ற சொல்லு

அது கொஞ்சம் கூடுதலா வெங்காயம் தூக்கலா வெங்காயம் வெங்காயம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ல வெங்காயம் போட்டு கொஞ்சம் பச்சை மிளகா போட்டு முடிஞ்சால் மிளகு தூள் கொஞ்சம் போட்டு வீசிக்க ஒண்ணுமே இருக்காது திராவிடம்ங்கிற சொல் ஒழியும் நான் கேக்குறதுக்கு சரியான அறிவார்ந்த வெறுமக்கள் திராவிடம் என்ற சொல் எந்த மொழிச்சொல் எந்த மொழிச்சொல் ஆரிய எதிர்ப்புக்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம் ஆரிய படகிடந்த பாண்டியன் நெடுஞ்செழியன் அப்படிதான் நாவுக்கரசர் பாடியிருக்கிறார் நீங்க ஏதாவது இருக்கா ஆரியம் கண்டாய் தமிழன் கண்டாய் தான் நாவுக்கரசர் பாடியிருக்கார் ஆடிய ஆரிய படையிடந்த பாண்டியன் நெலிஞ்சலியன் தான் சான்று இருக்கு எங்க திராவிட செல்லியன் ஏதாவது இருக்கா திராவிடம் சொல்லே நான் மனுஷனிலிருந்து எடுத்துக்கொண்டேன்னு கால்டுவல் சொல்லிருக்காரு உங்களுடைய முன்னவர் உங்களுக்கு பாதுகாப்பா இருக்கிற கேடை மனுஷனில எந்த எந்த சொல்லு இருந்திருக்கும் சமஸ்கிருத சொல்ல எடுத்து அவன் தாய்மொழியில ஒரு சொல்ல எடுத்து அவரை எதிர்க்கிறேன் நீ என்கிட்ட நாடகம் போட்டுக்கிட்டு இருந்திருக்க நாங்க நம்பிட்டு இருந்த எங்க தாத்தா நீ முத்தமிழ் காவலரை கியாபி விஸ்வநாத வீழ்த்தி வீழ்த்திருக்கலாம் அண்ணல் தொங்க வீழ்த்திருக்கலாம் சீப்பா ஆத்தினார தாத்திருக்கலாம் மாப்பூசிய வீழ்த்திருக்கலாம் மறைமலடியில சாத்திருக்கலாம் வேற என்னை நீ அவ்வளவு எளிதா வீழ்த்திட முடியாது அத கவனத்துல வச்சுக்கணும் நீங்க வரலாற்றிலேயே முதன் முதலா நீங்க இப்பதான் ஒரு எதிரியை சந்திக்கிறீங்க தன் நினைவில வச்சுக்கிட்டு கவனமா கருத்துக்களை பதிவு தொடர்ந்து செய்யுங்கங்குறேன் தொடர்ந்து செய்யுங்க ஏன்னா இப்போ நீங்க எல்லாம் வந்து இதுவரை என்னை இப்படி காட்டினது கிடையாது பயத்தூரார் தலைப்பிச்சீதே நீங்கள அப்படிலாம் என்னை போட்டது நான் வந்து இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நூத்தி பதினேழு பெண்களை நிறுத்தினேன் தாழ்த்தப்பட்ட ஆதி தமிழ் குடிகளுக்கு இருபத்தி ரெண்டு பொது தொகுதி கொடுத்தேன் பதினாறு கொடுத்தேன் நிராகரிக்கப்பட்ட தமிழ்சம்ளுக்கு ஆதிக்குடி குறவர் போயர் ஒட்டர் வண்ணார் இந்த குயவர் இந்த என்ன சொல்றது தச்சர் இவங்களுக்கு கிடையாது மருத்துவர்கள் தான் நான் இடம் கொடுத்தேன் அதெல்லாம் நீங்க பேசல மருத்துவர்களுக்கு இப்பவாது தயவு செய்து என்னை போடுங்க போடுங்க தம்பி தம்பி இருங்க தம்பி இருங்க தம்பி ஒவ்வொருத்தரதும் சொல்ல முடியும் இருங்க தம்பி வரலாற்றில் வெல்ல முடியாத படை என்ற ஒன்று இருந்ததாகவே செய்தி இல்லைங்கிறார் யாரே ஸ்டாலின் இந்த ஸ்டாலின் இது எம்மாத்தம் முகலாய சாம்ராஜ்யம் பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம் சேர சோழ பேரரசுகள் விஜயநகர பேரரசு எல்லாம் விழுந்திருக்கு இது ஒரு தூசு தரிசு பேரரசுங்க ஒண்ணும் கிடையாது திராவிடம்னா என்ன திராவிடம்னா என்ன ஒரு அரை மணி நேரம் பேசு அதனாலதான் தமிழ் தாய் வாழ்த்தே தூக்குறேன் திராவிடம் சொல் எந்த மொழி தமிழ் தாய் வாழ்த்துல இருக்கு அதனாலதான் தமிழ் தாய் வாழ்த்தே தூக்குறேன் தூக்கிட்டு எங்களுடைய தாத்தன் புரட்சி பாவலன் எழுதுனா அந்த பாட்டை நான் பயன்படுத்துறேன் வாழ்வில் செம்மை அந்த பாட்டு இருக்குல்ல அதை பயன்படுத்துறேன் நான் தமிழ்நாட்டின் முதலமைச்சரான இந்த பாட்டை தூக்கி அப்படி வச்சுட்டு தாத்தா மனிஷிக்கிருன்ட்டார் மனோன்மணியன் சுந்தரனா சொல்லிட்டு சொல்லிவிட்டு தேசிய கீதை எனக்கான தேசமா எனக்கான கீதம்மா அது இது என் தேசம் இது என் மொழி என் தாய் தமிழ் தாய் அதுக்கான பாட்டு தான் பேசணும் தேசிய கீதை தேசிய கீதை போய் பேசுறதுக்கு எனக்கு என்ன இதில் இருக்குது அதனால தான் அவரோட நாங்கள் சண்டை போட்டு விட்டுருக்கோம் நிறுத்துகிறேன் இது என்ன கேள்வி நான் போட்டிகிட்டு இருக்கிறது தாங்க தேர்தலில் வைக்கிறாங்க ஏன்னா அவன் யாரு போட்டிட்டாலும் போடலாம் நான் போட்டிடுவேன் தெரியும் உறுதியா போட்டிடுவேன் வேற ஏதாவது கேள்வி இருக்கா மகிழ்ச்சி ஆனா துண்டிக்காம போடுங்க என் தங்கச்சி போட்ட சாப்பாடு எல்லாம் செலவழிச்சு அவங்க நிறுத்துற வரை தொடரும் இந்த திராவிடம் அப்படின்னு ஒண்ணு இல்ல அது ஒண்ணு இல்லைன்னு சொல்ற வர நான் நான் களம் அரசியல் தமிழ் தேச இங்கு வாழுகிற மக்களின் மொழி கலை இலக்கியம் பண்பாடு வழிபாடு தொண்டு தொட்ட வேளாண்மை காட்டு வளம் கனிம வளம் நீர்வளம் கடல் வளம் மலைவளம் மண் வளம் எல்லாற்றையும் காப்பது பெண்ணிய உரிமையை காப்பது பாதுகாப்பது கல்வி கல்விக்கேற்ற வேலை வேலைக்கேற்ற சம்பளம் அதை கொண்டு வாழ்கிற பெருமை மிக்க வாழ்வு தொழில் வளர்ச்சி பொருளாதார மேம்பாடு இதெல்லாம் எங்களுக்கு ஒரு அரசியல் இருக்கு இந்த அரசியல் தமிழ் தேச அரசியல் தமிழ் தேச அரசியல் இந்த அரசியலை நான் செய்கிறேன் இது நான் வந்து ரெண்டாயிரத்தி பத்து மே பதினெட்டு தொடங்குறது இருந்து இதே கோட்பாட்டில் உறுதியா இருக்கேன் உறுதியா இருக்கேன் பெரியார் ஆமா அது நான் வழி நடந்த பாதை இது நான் வழி நடத்தும் பாதை இந்த பாதையில தடுமாற்றம் இடமாற்றம் தான் என்ற சொல்லி உருவாகி வந்த பாதை வந்து திராவிடம் தானே இருக்கட்டும் அதான் நான் சொன்னேன் நான் ஏற்றுக்கொண்ட கொள்கைக்கு எதிராக என்னை பெற்ற தாய் தந்தையில இருந்தாலும் எதிரி எதிரிதான் இதுல பெரியார் என்ன சிறியார் என்ன உங்க மண்ண தானே பிறந்தார் புரட்சி பாவலர் தாயை பழித்தவனை யார் எடுத்தாலும் விடாது தமிழை பழித்தவனை தாயை எடுத்தாலும் விடாதுங்கிறாரு தமிழை சனியன் காட்டுமராண்டி மொழி என்று சொன்னவரை என்ன செய்யலாம் நீங்க சொல்லுங்க தாத்தா சொல்றத கேட்கவா நீங்க சொல்றத கேட்கவா அது இருந்துட்டு போகுது நான் வந்த விடையாளம் தெரியணும்ல என் பிள்ளைக்கு இந்த பாதையில அப்பா பயணிச்சுக்கிறாரு அப்படின்னு இருக்கணும்ல அதுக்குதான் வச்சிருக்கேன் இதுல வந்த சரி இல்ல நான் காங்கிரஸ் இருந்தேன் அதுல இருந்து திமுக வந்த திமுக இருந்து வந்தேன் என் தலைவனை சந்திக்கிறவர் எனக்கு குறிப்பு இந்த இந்த அரசியல் இதான் நீ செய்ய வேண்டியதுன்னு அவர்